அதனால எங்களுக்கு அது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒண்ணுன்னா, அ சம்மந்தம் பண்றது மட்டும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம சாமிய விட்டுட்டு இன்னொரு சாமிகிட்ட நமக்கு போயிட்டு அங்க அவங்க கூட சம்மந்தம் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. அது மட்டும் தான் அவங்க அ ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க. மத்தபடி சாமி கும்பிடுவோம். எங்க அம்மாயி சொல்லும், "சா இயேசு வந்து ரொம்ப நல்ல மனுஷன்" அப்படிங்கும். ஏதோ தெரிஞ்சவங்களே சொல்ற மாரி. பாவம் அவர வந்து இப்படி கொன்னுட்டாங்க அப்படின்னு நான் சாதாரணமா சொல்லும். ஏம் ஒரு ஒரு மனி மனிதர், ஒரு நல்ல கடவுள் தன்மை உள்ள ஒரு மனிதர், நல்ல மனிதர். அ பாவம் அந்த மாதிரி. அதாவது ஒரு மனுஷன நேசிக்கிற ம ம மனசு மாதிரியே தான் இருக்கும். அது ஒரு வேற மதம்ன்ற ஃபீல்லாம் கிடையாது. ஆனா கல்யாணம் மட்டும் பண்ண மாட்டோம். இந்துக்குள்ளுக்குள்ளேயே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப். அ வேற என்ன சொல்றது? நான் சோகமா பேசினா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் ரொம்ப உண்மையிலே நான் நல்லா யோசிச்சு தான் அந்த ரெண்டு வீடியோவும் பேசினேன். தொட்டில் குழந்தை திட்டத்த பத்தி நான் பேசியிருந்தேன். அதுவும் வியூஸ் போகல. அடுத்து வந்து அதாவது ஒரு தம்ப்நெயில்ல கூட ஒரு கெட்ட மா ஒரு பதினாறு வயசு பையன் எழுபது எண்பது வயசு பாட்டிக்கு சம்மந்தப்பட்ட விஷயம்னு என்னால சப்டைட்டில் வைக்க முடியும். ஆனா, அத நான் வைக்க விரும்பல. அது என் அது வந்து ஒரு தலைப்பு வந்து கேட்சியா இருக்குங்கிறதுக்காக, அது என்ன சொல்றது? நான் வந்து எப்படி சொல்றது? எனக்கு அப்படி வைக்க எனக்கு மனசு வரல. டக்குன்னு ஒருத்தரோட ஒரு ஒருத்தரோட உணர்ச்சிய அப்படி தூண்டி என்னோட வீடியோ பார்க்க வைக்க எனக்கு மனசு இல்ல. ஒரு பதினாறு வயது பையனுடைய மனநிலை. ஒரு அம்மாவா அந்த குடும்பத்தாருடைய சூழல்ல இருந்து நான் பேசியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நல்லவனா இருக்கான், நாளைக்கு கெட்டவன் ஆயிடுறான். அப்படி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் பேசியிருக்கேனே தவிர, எனக்கு அந்த பையனுக்கு நான் விரோதமா பேசணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? அவனும் நம்மள போல ஒரு மனுஷன்ற அர்த்தத்தில தான் பேசியிருக்கேன். பட் அது யாரும் பார்க்கல. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த தம்ப்நெயில் கேட்சியா இல்லன்னு நினைக்கிறீங்க. எனக்கு உசேன் போல்ட் ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியா இருக்கணும், மனசு ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவரோட ஃபோட்டோ வச்சிருந்தேன். எனக்கு அ எனக்கு ஓடுறதுனா ரொம்ப இஷ்டம். அம் அதாவது ப்ரெக்னெண்ட்டா இருக்கிறப்ப நினச்சேன், குழந்தை பொறந்ததுக்கப்புறம் பயங்கர வேகமா உசேன் போல்ட் மாரி ஓடணுன்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் அது நடக்கல. அதாவது அது மனசுக்குள்ள அந்த வேகம் இருக்கு. பட் நிஜமா என்னால ஓட முடியல. அந்த அளவுக்கு அ என்னவோ தெரில. அந்த அளவுக்கு ச ஓட முடியல. ஆனா மனசுக்குள்ள அந்த சின்ன வயசுலலாம் ஸ்கூல்லலாம் வேகமா ஓடுவேன். அதனால தான் எப்பவும் உசேன் உசேன் போல்ட்டு ஃபோட்டோ வைக்கணும்னு ஆசைப்பட்டு வச்சிருக்கேன். வியூஸ் வரல. நான் என்னதான் பண்றது சொல்லுங்க? அதாவது சில சில யூடியூபர்ஸ் எல்லாம் ஃபுல் டைமா பண்றாங்க. இப்ப நான் வந்து அப்படி ஃபுல் ஃபுல் டைம் எனக்கு உள்ள வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு மிச்ச நேரத்தில உட்காந்து, அதுவும் ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த தலைப்பு ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருந்தா மட்டும் தான் நான் பேசுவேன். இல்லாட்டி பேச மாட்டேன். இது இன்னைக்கு இது பேசலாம், இது பேசலான்னு அது வந்து என்னோட ஷெட்யூல் போட்டு அதெல்லாம் நான் செய்றதில்ல. எனக்கு ஒரு விஷயம் திருப்பி திருப்பி ஞாபகத்துக்கு வந்தா மட்டும் தான் நான் பேசுவேன், அந்த வீடியோ பேசணும்னு. எல்லா செய்தியும் பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா மத்தவங்க பேசுறப்ப நாம ஏன் பேசணும்? அம் ஆனா எனக்கு தம்ப்நெயில் வந்து ரொம்ப